வேகமாக ஓடி வந்து அவர்களுக்கு பக்கத்தில் நின்ற ஸ்டாஃப் பெண்ணை பார்த்த ஹரிஷ், என்ன எல்லாம் ஓகே தானே என்று கேட்டான். அந்த பெண் தாங்க முடியாத சந்தோஷத்துடன் இருந்தாள். சாரி சார், உங்களை வெயிட் பண்ண வச்சதுக்கு ரொம்ப சாரி. நீங்கள் கொடுத்த கார்டு வச்சு நான் அமௌண்ட் செட்டில் பண்ணிட்டேன். ரெஜிஸ்ட்ரேஷன் மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையுமே ஃபாஸ்ட்டாக அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்கேன். எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாம் ரெடி ஆகிடும் சார். இன்னிலிருந்து நீங்கள் தான் அந்த டாப் டூ ஃப்ளோர்ஸோட ஓனர் என்று கூறியவளால் சிரிப்பை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. கொஞ்ச நேரத்திற்கு முன்பிருந்து அங்கு நடந்ததை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்கள் எல்லோருமே இப்பொழுது நவீனை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தனர். இதனால் நவீனின் முகம் அவமானத்தில் சுருங்கியது. பதட்டமான அவன் சுற்றுமுற்றும் பார்த்தான். ஹரிஷை பற்றி பாட்டியும் திலகாவும் சொன்னதை வைத்து அவன் ஹரிஷை ஒரு விதமாக கெஸ் செய்து வைத்திருந்தான். இப்போது அதற்கு நேர் ஆப்போசிட்டாக நடக்க அவனுக்கு தலையே சுற்றுவது போல் இருந்தது. ஆமா பாஸ், இந்த நவீன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏதோ கேட்டார்ல, ம் வெட்கம் மானோன்னு, இப்போ அதெல்லாம் அவர்கிட்ட இருக்கான்னு தெரிஞ்சுக்கணுமே. தர்ஷினி அவள் பங்குக்கு கேலி செய்தாள். ஏய், என்ன ரொம்ப ஓவரா பேசுறீங்க? இப்போ கூட நான் இந்த கம்பெனியோட மேனேஜர் தான். நான் நினைச்சா என்று அவன் ஏதோ சொல்ல வர அப்போது அந்த வாசல் கதவை திறந்து கொண்டு ஒரு மிடில் ஏஜ் நபர் உள்ளே வந்தார். கோட் சூட்டில் அவர் பார்ப்பதற்கு மிகவும் டீசென்டாக இருந்தார். உள்ளே வந்தவர் நேராக நவீனின் முன் போய் நின்றார். ஹலோ மிஸ்டர், இனிமே நீ இந்த கம்பெனியோட எம்ப்ளாய் இல்லை. இன்னிலிருந்து உனக்கு இங்கே வேலை இல்லை. திடீரென்று உள்ளே வந்த அவர் இப்படி சொன்னதும் நவீனுக்கு எதுவுமே புரியவில்லை. நான் இங்கே வந்ததும் ஒரு வகையில் நல்லதா போச்சு. இல்லாட்டி கஸ்டமர்ஸை நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணுறீங்கன்னு தெரியாமலே போயிருந்திருக்கும் சொன்ன அந்த ஜிஎம் நவீனின் ஷர்ட்டில் இருந்த பேட்ஜை பிடுங்கி எடுத்தார். அங்கிருந்தவர்கள் நடப்பதை திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்தனர். கொஞ்ச நேரம் குழம்பி போய் நின்றிருந்த நவீன் இப்போது அந்த ஜிஎம் கண்ணனை கெத்தாக நிமிர்ந்து பார்த்தான். கண்ணன் சார், நீங்க நினைச்சாலும் என்னை இந்த கம்பெனியிலிருந்து தூக்க முடியாது. இந்த கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட் அருணாச்சலம் என்னோட மாமா தான். இருங்க, நான் அவருக்கு கால் பண்றேன் என்றவன் அவர் முன்பே அவனுடைய மாமாவிற்கு அழைத்து போனை ஸ்பீக்கரில் போட்டான். மாமா, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. ஜிஎம் கண்ணன் எனக்கு இனிமே இங்க வேலை இல்லைன்னு சொல்றாரு. நீங்களே வந்து என்னன்னு கேளுங்க என்றான். நீ என்னோட ஆள்னு சொன்னதுக்கு அப்புறமா அவன் அப்படி பண்ணா? இதோ நான் கிளம்பி வந்துட்டே இருக்கேன், அங்கே இரு என்று அவர் பதிலளிக்க இப்போது நவீன் ஜிஎம் கண்ணனை இன்னும் அலட்சியமாக பார்த்தான். அந்த பக்கம் வேகமாக போன் கட் செய்யப்படும் சத்தம் கேட்க கண்ணன் இப்போது ஹரீஷின் பக்கம் திரும்பினார். சார், உங்களை டிஸ்டர்ப் பண்ணதுக்கு சாரி, ஆனால் ப்ளீஸ் என் கூட கொஞ்சம் ஆஃபீஸுக்கு வர முடியுமா என்று கேட்டார். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வைஸ் பிரசிடென்ட் வந்துருவாரு, இங்கே என்ன நடந்துச்சுங்கிறதை எடுத்து சொன்னால் அவர் புரிஞ்சுக்குவாருன்னு தான் நினைக்கிறேன் என்றார். ஜிஎம் கண்ணன் நவீனை விட ஹையர் போஸ்டிங்கில் இருந்தாலும் வைஸ் பிரசிடென்ட் லெவலை விட குறைவுதான். அதனால் அவர் இந்த விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ள வேண்டியிருந்தது.
ஆதி அருணாச்சலம் என்ற கேள்வியுடன் ஹரிஷ் கண்ணனை பார்க்க, ஆமா அவர்தான் என்று பதில் சொன்னார் கண்ணன். நவீனுடைய ஆபீஸ் ரூமிற்குள் மூன்று பேரும் சென்றனர். தன்னுடைய சேரில் சாய்ந்து உட்கார்ந்தான் நவீன். அங்கிருந்த டேபிள் மீது கால்களை தூக்கி போட்டான். கண்ணன், இந்த கம்பெனியில் நீங்க வெறும் ஜிஎம் மட்டும்தான். பேசாம நான் உங்களுக்கு ஒரு ஐடியா தரேன். என்னோட மாமா வரதுக்குள்ள நீங்க இங்கிருந்து கிளம்பிருங்க. அட்லீஸ்ட் உங்க வேலையாவது போகாம இருக்கும் என்று மிரட்டினான். அவர் பயந்து விட்டதாக நினைத்த நவீன், என் மாமா எனக்காக என்ன வேணாலும் செய்வார், அதனால தான் அவர் வரதுக்கு முன்னாடி உங்களை போக சொன்னேன். அவர் இந்த கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட். அவர் நினைச்சா உங்களை வேலையை விட்டே தூக்கவும் முடியும், அதே சமயம் ப்ரொமோஷன் கொடுக்கவும் முடியும். ரெண்டில் எது வேணும்னு நீங்கள் தான் முடிவு பண்ணணும். பேசாமல் என்கிட்ட ஒரு சாரி கேட்டுட்டு இங்கே நடந்த விஷயத்தில் தலையிடாமல் நீங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருங்க. நான் வேணா மாமா கிட்ட சொல்லி உங்களை மன்னிச்சு விட சொல்கிறேன். கிட்டத்தட்ட அவரை பிளாக்மெயில் செய்தான். ஓ, இந்த கம்பெனியில் அருணாச்சலத்துக்கு அவ்வளோ பவர் இருக்கா? ஹரிஷ் திடீரென்று கேட்டான். என்ன, என்னோட மாமாவையே நீ பேரை சொல்லி சொல்ற? அவர் உனக்கு தெரியுமா? நவீன் அதிகாரமாக கேட்டான். ஹரிஷ் அவன் கேள்வியை கண்டுகொள்ளவில்லை. அவன் ஒரு தீவிர யோசனையில் இருந்தான். கொஞ்ச நேரத்தில் ஆபீஸ் ரூம் கதவை யாரோ வேகமாக திறக்கும் சத்தம் கேட்டது. ஏ கண்ணா, என்னோட ஆளை வேலையை விட்டு தூக்க உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும்? ஒரு முரட்டுத்தனமான குரல் கேட்க அருணாச்சலம் உள்ளே வந்தார். அவரை பார்த்ததும் சந்தோஷமாக எழுந்து அவரிடம் ஓடிய நவீன், மாமா இவ்வளோ சீக்கிரம் வருவீங்கன்னு நானே நினைக்கல, ரொம்ப thanks என்றான். என்னாச்சு மாப்பிள, இவன் எதுக்கு உன்னை வேலையை விட்டு தூக்குறான்னு சொன்னான்? அருணாச்சலம் கண்ணனை கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் பேசினார். கஸ்டமருங்கிற பேர்ல ஒருத்தன் வந்து என்கிட்ட தேவையில்லாம வம்பு பண்ணாமாமா, அவனை நான் என்னன்னு தான் கேட்டேன். அதுக்குள்ள இந்த ஜிஎம் வந்து எனக்கு வேலை இல்லைன்னு சொல்றாரு. கீழே நடந்ததை பற்றி தலைகீழாக பிளேட்டை மாற்றி பொய் சொன்னான் நவீன். எவன் அது உன்கிட்டயே வந்து பிரச்சனை பண்ணது? அருணாச்சலம் கோபமாக கேட்க நவீன் சோஃபாவில் உட்கார்ந்திருந்த ஹரீஷை கை காட்டினான். அப்படின்னா எல்லா தப்புக்கும் நீதான் காரணமா என்று அதிகாரமாக கேட்டார். ஹரீஷ் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்தான். அது அருணாச்சலத்தின் கோபத்தை அதிகப்படுத்த அதற்குள் வேகமாக அருணாச்சலத்தின் முன் வந்த கண்ணன், இல்ல சார், நீங்க தப்பா புரிஞ்சுட்டு பேசுறீங்க. நான் அங்க நடந்த வீடியோ ஃபுட்டேஜை பார்த்தேன். அதுல நவீன் மேலதான் தப்பு இருக்குன்னு கிளியரா தெரியுது என்று அவர் தொடர்ந்து சொல்ல வர, மாமா இவர் பொய் சொல்றாரு, இவர் தான் திடீர்னு உள்ள வந்து உனக்கு இங்க வேலை இல்லை கிளம்புன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம என் ஸ்டாஃப்ஸ் முன்னாடியே என்னை அவமானப்படுத்தி என் நேம் பேட்சையும் புடுங்கிட்டாரு. அதை முதல்ல என்னன்னு கேளுங்க என்று கூறினான். கண்ணனை அவன் பார்த்த பார்வையில் ஆணவம் தெரிந்தது. சார், நான் சொல்றதை நீங்க நம்ப வேண்டாம். நீங்களே அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாருங்க, என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே புரியும். கண்ணன் அவரை நேருக்கு நேராக பார்த்து பேச அருணாச்சலத்தின் ஈகோவை அது தூண்டிவிட்டது. எந்த கருமத்தையும் பார்க்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நான் என் மாப்பிள்ளைய நம்புறேன். அப்புறம் கண்ணன், என் மருமகனுக்கு இனிமே இங்கே வேலை இல்லைன்னு நீ சொன்னல, இப்போ நான் சொல்றேன், இந்த நிமிஷத்துல இருந்து உனக்கு இந்த கம்பெனியில் இடம் இல்லை, நீ வெளியே போலாம் என்றார். கண்ணனின் முகம் சோர்ந்து போனதை பார்த்து நவீன் நக்கலாகச் சிரித்தான். நீங்க இங்க வைஸ் பிரசிடென்ட் தானே மிஸ்டர் அருணாச்சலம்?
அதுவரை அமைதியாக இருந்த ஹரிஷ் முதல் முறையாக வாயை திறந்தார். என்ன பெரிய இவன் மாதிரி கொஸ்டின்லாம் கேட்குற? இங்க நான் வச்சதுதான் சட்டம். எதிர்த்து கேள்வி கேட்கலாம் யாருக்கும் உரிமை இல்லை. நான் சொன்னது சொன்னதுதான். அதை நீ நினைச்சாலும் மாற்ற முடியாது, உன் பாட்டனே வந்தாலும் ஒன்றும் புடுங்க முடியாது. அருணாச்சலம் கோபம் கண்ணை மறைக்க தரம் இறங்கி பேசிக் கொண்டிருந்தார். அவர் அளவுக்கு மீறி போவது கண்ணனுக்கு புரிந்தது. ஆனால் இதற்கு மேல் தான் செய்வதற்கு எதுவுமே இல்லை. தலையெழுத்துப்படி நடக்கட்டும் என்று விட்டுவிட்டார். மரியாதையா மாப்பிள்ளை கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இங்கிருந்து எந்திரிச்சு ஓடிரு. இல்லை வெளியில் இருக்கிற என் ஆளுங்களை மட்டும் இப்போ வர சொன்னேன்னு வச்சுக்கோ, அப்புறம் உன் கதி என்ன ஆகும்னு யோசிச்சுப்பாரு. அருணாச்சலம் அவனை மிரட்டினார். சார், நீங்க கொஞ்சம் அளவுக்கு மீறி போறீங்க. கண்ணன் மனது கேட்காமல் அவரிடம் மேலும் ஏதோ சொல்ல போக அருணாச்சலம் அவரை ஓங்கி அறைந்திருந்தார். அருணாச்சலம்! கோபத்தில் முகம் சிவக்க கத்திக்கொண்டே ஹரிஷ் எழுந்து நிற்க, அப்போது சரியாக அந்த ஆபீஸ் ரூம் கதவை திறந்து கொண்டு ஒரு பெண் உள்ளே வந்தாள்.